ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து cuddalore. இது வந்து ஒரு ஓல்டு வீடியோ தான். அப்லோட் பண்ணுறது வந்து கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்னிங்கே வந்திருக்கேன். ஆக்சுவலாக சின்ன சின்ன போட்லலாம் வந்து மீன் எடுத்துகிட்டு வர்றது வந்து எப்படி ஏலம் விடுறாங்க, ஃப்ரெஷ்ஷாக மீன் என்னென்ன மீன்லாம் வந்து இந்த சின்ன போட்டில் வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்றத வந்து நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு. எனக்கே ஆக்சுவலாக இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. இங்கே பாருங்கள், இங்கேயே ஆக்சுவலாக கொட்டி வச்சுருக்காங்க கொஞ்சம் கொஞ்சோண்டு கிடைச்ச மீனை. ரெண்டு கிழங்கா மீன், மற்றதெல்லாம் கலந்து கொஞ்சோண்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு போட்டில் ஆக்சுவலாக இப்போ தான் வந்திருக்கு. அதில் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க அங்கேருந்து பார்த்து கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எடுத்து கொடுத்துட்றாங்க. நிறைய பேர் மொத்தமாகவே அப்புறம் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி ஷீட் போட்டு மொத்தமாக இருக்கிறத வந்து கூறு கூறாக இல்லைன்னா அதை பிரித்து 200 ரூபா, 100 ரூபா, அது மாதிரி 300 ரூபான்னு சொல்லி விட்டுடுறாங்க. நான் போனது வேறு வந்து பார்த்திங்கன்னா சண்டே. எல்லாருமே ஆக்சுவலாக கொஞ்சம் விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இந்த நாக்கு மீன் வாங்குறாங்க. நானாக ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஆக்சுவலாக இந்த நாக்கு மீனே பார்க்குறேன். அண்ட் ஆல்சோ விலையும் அதிகமாக இருக்குது. இந்த மீன் என்ன மீனுன்னு தெரில, இந்த பண்ணா மீன் மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு கூறு வச்சு 200 ரூபா ஒரு கூறுன்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தா அப்போ இந்த பண்ணா மீன் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். அது கூட வந்து ஒரு காரப்பொடி அது மாதிரி சேர்த்து வச்சாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்தேன். எனக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பட் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாக்கு மீன் வந்து கரெக்டாக ஒரு 5 தான் இருந்துச்சு. அதுவே ஆனால் 200 ரூபா ஒரு கூறு. ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருந்தது. இன்னொரு போட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. வந்து ஆக்சுவலாக ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வலை உள்ள பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்ட்டு. தாங்க ஆக்சுவலாக ரொம்ப டைம் ஆகுது அவங்க அந்த வலையிலேருந்து மீன் எடுக்கிறதுக்கு தான். ஒரு சிலவங்க மொத்தமாகவே அப்படியே வியாபாரிங்க வந்து கூட அப்படியே மொத்தமாக வாங்கிட்டு போயிடுறாங்க அந்த கூடையில் நிறையா மீன் இருந்துச்சுன்னா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான மீன் ஏதாவது யாராவது கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதை தனியாக அவங்க ஆனால் எடுத்து வச்சிடுறாங்க. மீதி இருக்க மீன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏலமே விடுறாங்க. இதிலலாம் ஆக்சுவலாக நிறைய மீன் வந்து கலந்துருக்கு. அப்படியே சும்மா நிறைய மீன் கலந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 200 ரூபா, 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் விடுறாங்க.
அப்படியே வா.
எல்லாம் கலந்துருக்கு.
இந்த மீன் அப்படியே கேட்குறாரு எனக்கு. எவ்வளோ சொல்லலாம்? பண்ணா கிழங்கா இல்லை.
300 ரூபா கொடுண்ணா. 300 ரூபா கொடு. நான் அதிகமாலாம் சொல்ல, 300 ரூபா கொடு. எல்லாம் நல்ல மீன். 400 ரூபாய்க்கு 300 ரூபா நான் சொல்லிட்டேன்.
300வான்றது எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் ஃபீல் ஆகுது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லான்ச்சுக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டும் வருது. பெரிய போட்டில் வந்து இறக்குற மீனையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம வந்து நடந்து போகணும். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க இப்போ போகலாம்.